டைரெக்டாக தான் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டாங்க.
டைரெக்டாக வச்சுட்டு பேசி வாங்கி கொடுக்குறாரு.
ஆமாம்
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு இருந்ததுன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவருக்கும் பிடிச்சா தான் வாங்கி தருவார்.
ஆமாம். நான் அண்ணன் 6 மணிக்கு வர சொன்னாங்க.
ஆ,
ஆனால் நான் 4 மணிக்கே வந்துட்டோம்.
4 மணிக்கே வந்துட்டீங்க. சரி சரி.
அண்ணன் 6 மணிக்கு வர சொன்னார். ஆனால் நாங்கள் 4 மணிக்கே வந்துட்டோம்.
ம்.
16 மாடு எங்களுக்கு பார்த்தோம்.
ஆ,
அதில் வந்து ஒரு 8 மாடு என் ஒய்ஃபுக்கு பிடிச்சிருந்தது.
சரிங்க.
அந்த 8 மாடு அண்ணன் வேணான்ட்டார்.
என்ன காரணம் சொன்னாருங்களா?
சொன்னார்.
என்ன காரணங்க?
அது இப்போ வந்து அந்த மாடு வந்து மடி வீக்கம் இருக்கு, அது வந்து உதைக்கும்.
ஆ.
அப்புறம் இன்னொரு மாட்டுக்கு வந்து அது இப்போ வந்து மடி பெருசாக தெரியும், வீட்டுக்கு போனோன்னா பால் கறக்காது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நிறையா எல்லா மாட்டுக்குமே அந்த 8 மாட்டுக்குமே அவர் ஆன்சர் பண்ணார் எங்களுக்கு.
ஆன்சர் பண்ணிட்டாரு. ஏன்னா தெளிவாக சொல்லி வாங்கி கொடுக்கறது பெஸ்ட்டு. ஏன்னா வாங்கி கொண்டா நீங்களும் சிரமப்பட்டு இருக்கிறவங்களையும் சிரமப்பட்டு இது பண்ணிடுவார்.
ஆமாம். ஐயா அங்கே வாங்கினா எப்படியும் காசு கூட தாங்க வரும்.
சராசரியாக என்ன ரேட்டு வரும்? கூடத்தான் வரும்.
கூட தான் வரும்.
சரி, இந்த மாட்டில் எத்தனை மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு உங்களுக்கு?
எங்களுக்கு எப்படி வச்சுக்கிட்டாலும் குறைஞ்சது ஒரு 7000 வரைக்கும் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
7-8 ரூபாய்க்கு பக்கமாக மிச்சம் ஆயிருக்குங்களா?
ஆமாம்.
சரி சரி.
இங்கே நெருக்கி இப்போ ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே.
1.5 மணி நேரம் ஆயிருக்கு. இன்னொரு 2 மணி நேரம் கேரண்டி ஆயிரம் எப்படி இருந்தாலும். என்ன காரணம்னா வேற ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அனுப்புவாங்க.
சரி சரி.
அதனால தான், வேற எதுவும் கிடையாது. இன்னும் எத்தனை நாளில் கண்ணிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கண்ணா?
இன்னும் ஒரு 3 நாளில் போட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
3 நாளில் போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
சரி, இதுக்கு தீவன முறையெல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு கேட்டிங்களா?
இன்னும் கேட்கல.
இன்னும் கேட்கல. ஏன்னா இந்த ஏரியாவில் ஒரு மாதிரி தீவனம் கொடுப்பாங்க, உங்கள் ஏரியாவில் ஒரு மாதிரி தீவனம் கொடுத்துட்டு இருப்பாங்க.
இன்னும் தான். ஆமாம் ஆமாம்.
அது தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
தெரிஞ்சுக்கிறேன்.
இங்கேருந்து கொண்டு போகிறக்கெல்லாம் வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாருங்களா?
கொடுத்துட்டாங்க.
அது கொடுத்துட்டாங்க.
ஆ
சரி, ஓகே. கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துங்க. பெரிய பண்ணையாக வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
ஆ.